வண வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test twenty sixth question பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களாம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. நெக்ஸ்ட்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, குடும்பை கூலம் கொம்பை கோட்டான். குடும்பை கூலம் கொம்பை கோட்டான். நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் பெயர் சொற்களின் சரியான அகர வரிசையினை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கிளி தையல் பூனை மனிதன் மான். கிளி தையல் பூனை மனிதன் மான். நெக்ஸ்ட்டு, இருபொருள் தருக. மறை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வேதம் மறைத்தல். மறை வேதம் மறைத்தல். இருபொருள் தருக. பிடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பிடித்தல் பெண் யானை. பிடி அப்படின்னா பெண் யானையை குறிக்கும். இருபொருள் தருக. பிடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பிடித்தல் பெண் யானை. இருபொருள் கொண்ட ஒரு சொல். உழவர்கள் நாற்று டேஸ் வயலுக்கு செல்வர். குழந்தையை பொதுவாக டேஸ் என்போம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, நட. என்னன்னா உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை பொதுவாக நட என்போம். நெக்ஸ்ட்டு, இருபொருள் கொண்ட ஒரு சொல். நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஸ். நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, வழக்கு. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குழந்தைகள் தினம். இதுக்கான ஆன்சர் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள். குழந்தைகள் தினம் அப்படிங்கிறது என்னன்னா ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா கரு. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக பொருந்தும். நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். இதுதான் சரி, உபசரித்தல் விருந்தோம்பல். நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, உசார் விழிப்பு. உசார் அப்படின்னா விழிப்பு.
நெக்ஸ்ட்டு, வரிசை மாறியுள்ள சொற்களை சரியாக வரிசைப்படுத்துக. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஐதீகம் உலக வழக்கு. ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்ட் அப்படின்னா அணிகலன், ஆனால் விழிப்புணர்வுன்னு கொடுத்துருக்காங்க. அவேர்னஸ் அப்படின்னா தான் விழிப்புணர்வு, ஆனால் அதுக்கு நேராக நிறுத்தற்குறின்னு கொடுத்துருக்காங்க. பஞ்சுவேஷன் அப்படின்னா தான் நிறுத்தற்குறி, இங்கே அணிகலன் கொடுத்துருக்காங்க. எல்லாம் மாற்றி கொடுத்துட்டு இங்கே கரெக்டாக இருக்கிறது என்னென்னா இந்த ஆப்ஷன் சி டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. நெக்ஸ்ட்டு, அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நுகர்வோர் நுகர்வோர். இதுதான் கரெக்டாக இருக்குது ரெண்டுமே. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டம் பாண்டம், கலப்படம் கா காலாப்படம், கடற்பயணம் கடல் பயணம் இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி நுகர்வோர் நுகர்வோர். நெக்ஸ்ட்டு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு, புலி உருமும், புலி உருமும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஆடு கத்தும், ஒளிமரபுல ஆடு வந்து கத்தும். நெக்ஸ்ட்டு, சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி வள்ளி புத்தகம் கேட்டால் அப்படிங்கிறது இறந்த காலம். ஸோ இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை நான் கோவிலுக்கு செல்வேன், இது எதிர்காலம், ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. மேடை மீது ஏறினான், இது இறந்த காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. நேற்று ஊருக்கு சென்றேன், இதுவும் இறந்த காலம், ஆனால் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் டி தான், வள்ளி புத்தகம் கேட்டால் இறந்த காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏனெனில். இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. வலி வாலி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வலி அப்படின்னா காற்று, வாளி அப்படின்னா பாத்திரம். வலி வாலி, இதுக்கான ஆன்சர் காற்று பாத்திரம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இதில் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி விண்மீன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல் மீன், வெளி மீன், எழுதுகண் இதெல்லாம் பொருந்தாது. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி தான். ஸோ இந்த சொற்களை இணைச்சோம்னா தான் ஒரு புதிய சொல் உருவாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி விண்மீன். காலையில் சேவல் டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கூவியது. காலையில் சேவல் கூவியது. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எண்ணெய் தேய்த்து குளித்தேன். இதுதான் சரியாக இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், தேய்ச்சி குளித்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த நை கொடுத்துருக்காங்க, இது வராது. அதே மாதிரியே டீலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. சியில் எண்ணெய் தேய்த்து குளிச்சேன், இங்கே எண்ணெய் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான், எண்ணெய் தேய்த்து குளித்தேன். நெக்ஸ்ட்டு சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வலப்பக்க சுவரில் எழுதாதே. இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டாங்க. வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலது பக்க அப்படின்னு வராது, வலப்பக்க அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட்டு சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன். இதுதான் சரி. மற்றதில் ஏழை பார்த்தீங்கன்னா பாவக்காய் வத்தல் வாங்கிட்டு வந்தேன், இது பேச்சு வழக்கில் இருக்குது. சியில் பார்த்தீங்கன்னா பாகற்காய் வத்தல் வாங்கி வந்தேன், இங்கே வந்து வற்றல் அப்படின்னு தான் வரணும், ஆனால் இங்கே வத்தல்னு கொடுத்துருக்காங்க. டியில் பாவக்காய் வற்றல் வாங்கி வந்தேன், இங்கே வந்து பாகற்காய் கா வரணும், ஆனால் வா கொடுத்துருக்காங்க, இதனால் இதுவும் வராது. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த பி தான், பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன். இதில் பாருங்கள் ஒவ்வொரு எழுத்து கூட கரெக்டாக பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிக. தமிழின் இனிமைதான் என்னே, கடைசியாக உணர்ச்சிக்குறி வரணும், இதுதான் சரி, ஆப்ஷன் பி. தமிழின் இனிமைதான் என்னே, கடைசியாக உணர்ச்சிக்குறி, இதுதான் சரி. நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட சொற்றொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. என்னன்னா உணவுக்கு சாரி உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. இது பார்த்தீங்கன்னா அயற்கூற்றாக இருக்குது, அதனால் இரட்டை மேற்கோள் குறி. கடைசியாக இது வந்து கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கனால இங்கே கேள்விக்குறி. ஸோ இதில் இந்த ஏ தான் சரி, உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இது வந்து இதுவும் அயற்கூற்று தான், ஸோ இரட்டை மேற்கோள் குறி வரணும். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார், இதுதான் சரி, ஏ தான் சரி. நெக்ஸ்ட்டு வினாவை கண்டறிக. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது ஐய வினா. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது ஐய வினா. சொற்களை ஒழுங்குபடுத்துக. உணர்ந்தபடி கூறுவது உள்ளதை கவிதை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. நெக்ஸ்ட் கொஸ்டின் வினாவகையை கண்டறிக. கடைக்கு சென்று சிலப்பதிகார புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் வினவுவது கொழல் வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஊர் பெயரின் மருவு சரியான இணையை தெரிவு செய்க. கும்பகோணம் குடந்தை, இதுதான் சரியா இருக்கு, ஆப்ஷன் ஏ. நாகர்கோவில் நாகைன்னு கொடுத்துருக்காங்க, நாகப்பட்டினம் தான் நாகை. புதுக்கோட்டை புதுவைன்னு கொடுத்துருக்காங்க, புதுக்கோட்டை பார்த்தீங்கன்னா புதுகை, புதுச்சேரி தான் புதுவை. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது கும்பகோணம் குடந்தை.
பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. இதுதான் சரி. மற்றதில் ஏழை பார்த்தீங்கன்னா சிக்கலுக்கு பதிலாக பிரச்சனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சியில் ஃபஸ்ட்டு சிக்கல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டியில் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் அப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான், என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. நெக்ஸ்ட்டு வலுவு சொல்லற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சுப்பையாவின் புன்சை சாலையோரத்தில் இருந்தது. சுப்பையாவின் புன்சை சாலையோரத்தில் இருந்தது, இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா புஞ்சை, பூஞ்சை, புஞ்சை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வராது. இதுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கேண்மை. கேண்மை அப்படின்னா நட்பு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வந்து பொருந்தாத சொல்லு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு. மற்றதெல்லாம் பாருங்கள், நட்பு, உறவு, தோழமை இதெல்லாம் கேண்மைக்கு இப்போ பொருந்தும். இந்த பிரிவு அப்படிங்கிறது தான் பொருந்தாத சொல். நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை எடுத்தெழுதுக. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது தமிழ் சிட்டு. மற்றபடி அமுதும் தேனும், துறைமுகம், தேன்மலை இதெல்லாம் சுரதா அவங்களோட நூல்கள் தான். இந்த தமிழ் சிட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இதழ்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவரோட இதழ் தான் தமிழ் சிட்டு. ஸோ இதுதான் பொருந்தாது. ஓரினம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாத தொடரை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நிலம், காற்று, வானம், மலை. இப்போ நிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலம், ஆனால் வானம் அப்படிங்கிறது மேலே இருக்கிறது, அதனால் இது பொருந்தாது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல் இதெல்லாம் ஒரே இனத்தில் வர்றது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இது ஐந்திணைகளில் ஒரே இதில் வருது. நிற்பன, பரப்பன, ஊர்வன, பரப்பன, நடப்பன இதெல்லாம் ஒரே இதில் தான் வரும். ஆனால் இங்கே ஒரே ஓரினம் சார்ந்து சொற்களில் வந்து பொருந்தாதது தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆனால் கரெக்ட் ஆன்சர் என்ன இதில் வந்து ஆப்ஷன் டி நிலம், காற்று, வானம், மலை இதெல்லாமே வேறு வேறையானதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஒருமை எதிர்ச்சொல் தருக. பன்மை, ஒருமை, பன்மை. பிரித்தெழுதுதல். பசியின்றி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி, பசியின்றி. இது பார்த்தீங்கன்னா உடம்படுமை புணர்ச்சி. பசியில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இச்சு கூட்டல் ஈ இருக்குது. அப்போ ஈ வந்துச்சுன்னா ஈ வரும், ஈ தோன்றும் இங்கே உயிரெழுத்து வர்றப்ப வருமொழியில். ஸோ அதுபடி ஒரு ஈ வரும். அப்போ அந்த ஈயும் இந்த ஈயும் சேர்றப்ப அது வந்து ஈயா மாறிடும், பசியின்றி இந்த மாதிரி வந்துடும். பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். இது எப்படின்னா இந்த தூள் இருக்கிற உக்குரல் உயிர் விட்டு ஓடும் அந்த விதிப்படி இது ஊ போயிடும், இங்கே இத்து மட்டும் இருக்கும். அப்போ இந்த ஏவும் இத்தும் சேர்றப்ப அது தேவா மாறிடும், உள்ளுவதெல்லாம் அப்படி வந்துடும். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து உள்ளுவது தெல்லாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே சியும் டியும் கரெக்டாக, சரி பியும் டியும் கரெக்டாக பார்க்கணும். உள்ளுவதெல்லாம் இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுத்துதல். வான் கூட்டல் ஒலி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. இது எப்படின்னா இயல்பு புணர்ச்சி தான். இந்த இன்னும் ஓவும் சோ சேர்றப்ப அது நோவா மாறிடும், வானொலி. நெக்ஸ்ட்டு சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை. டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை. நெட்டிங் எனும் சொல்லுக்குரிய சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பின்னுதல். நெட்டிங் பின்னுதல். நெக்ஸ்ட்டு கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலை வடிவமைப்புகள் ஐந்து வகைப்படும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான்கு வகைப்படும். மாமல்லபுரம் சிற்பங்கள் மூன்று தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டவைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான்கு தலைமுறை. என்னன்னா இந்த நரசிம்மவர்மன் அவரோட அப்பா மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் இவரோட மகன், என்னோட பேரன். அந்த அந்த புக்கில் வந்து நரசிம்மவர்மன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க. மாமல்லபுரம் மனம் கவரும் மாமல்லபுரம் அப்படின்னு சிக்ஸ்த்துலேன்னு நினைக்கிற அந்த லெசன், அதிலிருந்து தான் இது கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான்கு தலைமுறையில் வரும். நான்கு தலைமுறையாக இந்த கோயில் கட்ட உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வரும். இங்கே ஆனால் மூன்றுன்னு கொடுத்துருக்கிறதுனால இதுவும் வராது. டியில் பார்த்தீங்கன்னா மாமல்லருக்கு குன்றின் நிழல் யானை போல் தெரிந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பாறையின் நிழல், குன்றின் நிழல்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பாறையின் நிழல் வந்து அவருக்கு யானை போல் தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி தான். பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. நெக்ஸ்ட்டு கவிதா நேற்று வந்தாள் என்பது எவ்வகை தொடர்? தன்வினை தொடர். கவிதா நேற்று வந்தாள் தன்வினை தொடர். செயப்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி செல்வி நேற்று வருவித்தாள். செல்வி நேற்று வருவித்தாள், இதுதான் பிறவினை. நெக்ஸ்ட்டு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை டேஸ் மாணவன் சக மாணவர்களுக்கு டேஸ் சென்றான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உணர்ந்த மாணவன் உணர்த்தி சென்றார். மூணு சுழினா வரணும். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். நெக்ஸ்ட்டு இங்கே டியில் பார்த்தீங்கன்னா இங்கே உணர்ந்த வந்து ரெண்டு சுழினா கொடுத்துருக்காங்க, மூணு சுழினாக்கு பதிலாக. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம எல்லாமே நல்லா பார்க்கணும். ஏன்னா பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஒரு ஒரே எழுத்து மாறி இருக்கிறது நமக்கு தோணாது. எல்லாமே ரெண்டு சரி மாதிரி தெரியும். ஆனால் நல்லா பார்த்தா தான் தெரியும்.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கண்ணன் டேஸ் நிலையில் பானைகளை டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். வளைந்த வனைந்தான், இதுதான் சரி, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. டெர்மினாலஜி கலைச்சொல். டெர்மினாலஜி கலைச்சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. இமெயில் மின்னஞ்சல். இமெயில் மின்னஞ்சல். பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன் வந்தான். ஆப்ஷன் பி வந்தான் தான் வரும். வந்தது, வருகின்றது, வருவாள் இதெல்லாம் வராது. இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் பி தான். செழியன் வந்தான். நெக்ஸ்ட்டு வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை என்ற நகரம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, சென்னை என்னும் நகரம். என்ற வராது, என்னும் தான் வரும். சென்னை என்னும் நகரம். நெக்ஸ்ட்டு தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. முன்னீர் வழக்கம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆறப்போடுதல் தொடர்கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாமதித்தல். ஆறப்போடுதல் தாமதித்தல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரை அழுக்கு. இதுதான் சரியா இருக்குது. மற்றபடி பியில் பார்த்தீங்கன்னா அலை கூப்பிடுன்னு கொடுத்துருக்காங்க. சிறப்பு லகரம் வந்திருந்தால் தான் அது கூப்பிடு. இந்த அலை பார்த்தீங்கன்னா கடல் அலை, இதை தான் குறிக்கும், இது வராது. அப்புறம் தாள் பார்த்தீங்கன்னா பாதம், ஆனால் உயர்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. பனி அப்படின்னா இது வந்து வேலை, அந்த பனியை குறிக்கும். மூ ரெண்டு சுழி நீ தான் வந்து குளிரை குறிக்கும். ஸோ இதுவும் வராது. இங்கே சரியாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான், கரை அழுக்கு. நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர்கள் கேட்கும் வினா அறியா வினா. மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர்கள் கேட்கும் வினா என்னன்னா அறியா வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? நெக்ஸ்ட் கொதி கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புலக புகழப்படுபவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா பொக்கிசம், செல்வம், ஜாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும்பரப்பு இதெல்லாமே சரியாக இருக்குது. இங்கே சிங்காரம் அப்படின்னா விகாரம்னு கொடுத்துருக்காங்க. சிங்காரம் அப்படின்னா அழகு, ஒப்பனை இந்த மாதிரி பொருள் தான் வரும். ஸோ இதுதான் பொருந்தாது.
நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக. பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எளிதில் மனதில் பதிதல். பசுமரம் போல எளிதில் மனதில் பதிதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல் உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல் உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தடையின்றி மிகுதியாக. நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து A, option C A. Next, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வினா? ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை செய் சொல்லுதல் எவ்வினா? ஏவல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா கொளல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா கொளல் வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நட, இந்த நட அப்படிங்கிற சொல்லுக்கான பொருத்தமான காலம் அமைக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நடந்தால் இறந்த காலம், நடக்கிறாள் நிகழ்காலம், நடப்பால் எதிர்காலம். மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு correct answer option A. Next, நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐயா கமா என் பெயர் மா full stop the full stop Kayal full stop. கடைசியாக பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறியில் ஆரம்பித்து இரட்டை மேற்கோள் குறியில் முடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் சரி அப்படிங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ணலான்னா, பெயருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பெழுத்துக்கும் இடையில முற்றுப்புள்ளி வரணும் அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த மூணுலேயுமே அது இல்லை, இந்த ஃபஸ்ட்டில் மட்டும்தான் அப்படி இருக்குது. இதை வச்சு கூட இதுதான் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு, நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாகிய மாமல்லபுரம். இதுவும் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி தொடங்கி இரட்டை மேற்கோள் குறி முடியணும், உள்ளே வந்து ஃபுல் ஸ்டாப். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான காலம் அமைத்தல் சரியான தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பாடம் படித்தான் இறந்த காலம். இதுதான் சரியாக இருக்குது. ஏழை பார்த்தீங்கன்னா பாடம் படித்து முடித்தான், இது இறந்த காலம் ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. பாடம் படிக்கிறான் நிகழ்காலம் ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. பாடம் படிப்பான் எதிர்காலம் ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி பாடம் படித்தான் இறந்த காலம். சரியான சொல்லை அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புழை துளை. புழை அப்படின்னா துளை, இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணர் அப்படின்னா மலர்கள் ஆனால் சீராகன்னு கொடுத்துருக்காங்க. துய்ப்பது அப்படின்னா தருதல், ம லயத்துடன் அப்படின்னா சீராக. இந்த மூணு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த புழை துளை, இதுதான் சரி.
நெக்ஸ்ட்டு பொறுத்துக. சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம். சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம். ஏற்புதிதா கூப்பா ராஜகோபாலன். ஏற்புதிதா கூப்பா ராஜகோபாலன். பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. பரிபாடல் கீராந்தையர். பரிபாடல் கீராந்தையார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக, சரியான விடை தருக. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உயிர் தொடர் குற்றியலுகரம் அழகு அரசு மரபு, இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை நெடில் தொடர் குற்றியலுகரம் பாக்கு பத்து உப்புன்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு தான் வரும். வன் தொடர் குற்றியலுகரம் ஆடு காடு காது, இதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த ரெண்டையும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. மென் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு கொடுத்துட்டு இடைத்தொடர் குற்றியலுகரம் கொடுத்துருக்காங்க. இங்கே செய்து சால்பு மார்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் வரும். ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான், உயிர் தொடர் குற்றியலுகரம் அழகு அரசு மரபு. அதாவது உயிர் தொடர் குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அது வந்து அந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு வராது. இந்த மாதிரி லா உயிர்மை எழுத்தா குறில் எழுத்தாக வரும். நெடிலில் வந்துச்சுன்னா அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரமாக வரும். அது நெடில் தொடர் குற்றியலுகரம்னா ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் வரும். அதில் ஃபஸ்ட் எழுத்து வந்து நெடில் எழுத்தாகவும் அடுத்து இருக்கிற எழுத்து இந்த குசுடு துபுரில் ஏதோ ஒன்றா வரும். அப்படி வந்துச்சுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குசுடு துபுருக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து வந்து புள்ளி வச்சு வராது. இங்கே பாருங்கள், இந்த வன் தொடரில் பாக்கு பத்து உப்பு எல்லாமே புள்ளி வச்சு வந்திருக்கு. அதே மாதிரியே இது வந்து இடைத்தொடர், இதுலேயும் புள்ளி வச்சு வரும். மென் தொடர்லேயும் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு தான் வரும். அப்படி புள்ளி வைக்காமல் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன ஒரு ஷார்ட்கட் மாதிரி. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துதல். ஒரு ஓர் கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுதான் கரெக்டாக இருக்குது. இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. பிழையான தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது. இதுதான் பிழையாக இருக்குது. ஏன்னா ஓர் உரல் தான் வந்திருக்கணும், இங்கே ஒரு கொடுத்ததுனால இதுதான் பிழையாக இருக்குது. மற்றது ஏழை பார்த்தீங்கன்னா மரத்தின் கிளையில் ஒரு பறவை இருந்தது, இந்த காட்டின் நடுவே ஓர் ஆலமரம் இருந்தது, ஓர் ஊருவின் நடுவே தாமரை குளம் இருந்தது. எல்லாமே சரியாக இருக்குது. இங்கே பிழையாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி தான். வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது அப்படிங்கிறது தான் பிழை. நெக்ஸ்ட்டு இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் டேஸ் ஆவார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின் செம்மல் என்பதன் பொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூ வாடின நிலை. செம்மல் என்பதன் பொருள் தருக. இதுக்கான ஆன்சர் பூ வாடின நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின் குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஸ் ஆகும் மண் துகள். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஸ் ஆகும் மண் துகள்.
வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. நட நடத்தல். நட அப்படிங்கிற சொல்லுக்கான தொழிற்பெயர் நடத்தல். வேர்ச்சொல்லின் வினைமுற்று தேர்க. நட நடந்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கான் காணல். கான் காணல். நெக்ஸ்ட் கொஸ்டின், படித்தான் வேர்ச்சொல்லை தருக. இதுக்கான ஆன்சர் படி. வே படித்தான் படி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலைக்கு வேறு பெயர் தழை. இது வந்து இந்த சிறப்பு லகரம் வரணும். இலைக்கு வேறு பெயர் ஆப்ஷன் சி தழை. நெக்ஸ்ட்டு, ஒரு பொருள் தரும் பல சொற்களை கண்டறிக. சொல். சொல் அப்படிங்கிற சொல்லுக்கான பல பொருள் என்னன்னா பதம், மொழி. சொல் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பதம், மொழி. நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கூறு. பறவையிடம் இருப்பது டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இறகு. இந்த இறகுக்கு பார்த்தீங்கன்னா இந்தரா வரணும், கசட தபரில் வர இந்தரா, அதாவது வன்தொடர் இந்த வல்லின ரகரம் வரணும். நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. மனம் மனம். இந்த ரெண்டு சுழினா மனம் பார்த்தீங்கன்னா உள்ளம், மூணு சுழினா மனம் வாசனை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ளம் வாசனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மன்னரிடம் இருப்பது வாள். வாளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சீல் இருக்கிற இந்த வாள் தான் சரி, இது வந்து தப்பு, இதுதான் தவறான இணை. மற்றபடி குரங்கிடம் குரங்கிடம் இருப்பது வாள், மன்னரிடம் இருப்பது வாள், பறவையிடம் இருப்பது இறகு, இதெல்லாமே சரியா இருக்குது. நெக்ஸ்ட்டு, தவறான இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புல் புட்கள்னு கொடுத்துருக்காங்க. புல் புற்கள், இங்கே வந்து இர் வரணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல் சொற்கள், படம் படங்கள், கை கைகள், இதெல்லாம் சரியாக இருக்குது. இதில் தவறான இணை ஆப்ஷன் பி புல் புட்கள் அப்படிங்கிறது தான் தவறு. பிழையற்ற தொடரை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அவை பறந்து சென்றன. பன்மை வர்றப்ப அவை வரணும். ஸோ அதுபடி இங்கே கரெக்டாக இருக்கிறது இதுதான் ஆப்ஷன் டி அவை பறந்து சென்றன. நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. இதுதான் சரி. பியில் பார்த்தீங்கன்னா உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் கொடுத்துருக்காங்க, இது வராது. நெக்ஸ்ட்டு, உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்தது, இதுவும் வராது. இது வந்து ஒரே மதிப்புடையனவாக இருந்தது, இது வந்து மதிப்புடையதாக இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. டியில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்தன, இதுவும் வராது, மதிப்புடையனவாக தான் வரும். ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் இந்த ஆப்ஷன் ஏ உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. நெக்ஸ்ட்டு, கலைச்சொல்லை பொறுத்துக. வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, கன் கன்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, கன்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டின் தேசிய பறவையாக மரகத புறா விளங்குகிறது. இப்பறவை மலைக்காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கின்றது வாழ்கின்றது. இப்பறவையின் இறக்கைகள் மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். மரகத புறா பறப்பதனை விட நிலத்தில் நடப்பதனையே மிகவும் விரும்புகிறது. இப்பறவை விதைகள், பழங்கள், பல்வேறு வகையான தாவரங்களை விரும்பி உண்ணும். இப்பறவை மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். இப்பறவை எளிதாக பழகக்கூடிய வகையில் உள்ளது. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழ்நாட்டின் தேசிய பறவை மரகத புறா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் தேசிய பறவை வாழும் இடங்கள் மலைக்காடு. இதன் முட்டையின் நிறம் மஞ்சள் கலந்த வெண்மை நிறம். இதன் முட்டையின் நிறம் மஞ்சள் கலந்த வெண்மை நிறம். இப்பறவை முட்டையிடும் இடங்கள் மரங்களில். மரங்களில் பார்த்தீங்கன்னா கூடு கட்டி அதில் முட்டையிடும்னு பார்த்துருப்போம் அதை பற்றியில். நெக்ஸ்ட்டு, இப்பறவையின் இறக்கைகளின் நிறம் மரகத பச்சை. இப்பறவையின் இறக்கைகளின் நிறம் மரகத பச்சை. இந்த வீடியோவில் ஒரு நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.